துளாராசிக்கு பதினொன்றாம் அதிபதியான சூரியன் பதினொன்றாம் இடத்தில், பதினொன்றாம் இடத்தில் கேது, லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று பலம் பொருந்தியவராக இருக்கார். பதினொ ஒன்பதாம் இடத்தில் குரு, ஆறில் சனி பகவான். இந்த சூரியன் கேது கே சூரியன் கேத்துன்னுச்சு உங்களுக்கு அந்த அந்த இம்சையிலேருந்து வெளில வரத்துக்கு தான் நம்ம ஜாகிரதைன்னு சொல்கிறோம். பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருப்பதும் கேது இருப்பதும் பிரச்சனை இல்லை, சூரியன் கேது இருப்பது தான் பிரச்சனை. பதினொன்றில் கேது இருந்தால் ரொம்ப நல்லது, சனி பகவான் இருந்தால் ரொம்ப நல்லது, ராகு இருந்தால் ரொம்ப நல்லது. கே சூரியன் கேது இருக்கச்சே தான் ஜாகிரதை. ஒரு டெபாசிட் பண்ணுறீங்க, ஒரு பணத்தை கரெக்டாக பண்ணுங்க. தப்பான லாபத்துக்காக தப்பான டெபாசிட் பண்ணச்சே த மொத்த அசலே போயிடும். யோசித்து பண்ணுங்க, டென்ஷன் இல்லாமல் பண்ணுங்க, அவசரப்படாமல் பண்ணுங்க, சரியாக போயிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.